அக்கா வணக்கம், வாழ்க வளமுடன். என்னக்கா அழகா ஜம்முன்னு உட்காந்து அமைதியா ஒரு புத்தகம் படிச்சுக்கிட்டு இருக்க, என்ன புத்தகம்க்கா?
இது வந்து உனக்கு ஞாபகம் இருக்கா தம்பி?
தேவைகள் ஆசைகள், அருமையான புத்தகம்க்கா.
தேவைகள் ஆசைகள், டாக்டர் ருத்ரனோட புக்கு. நீ ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால இந்த புத்தகம் வந்து வாங்கணும் நம்ம, ஞாபகம் இருக்கா?
அருமை அருமை அருமை. இல்ல ஒரு கவிதை வரும்க்கா, பெரிய டெசிடரேட்டர்.
ஆமா, டெசிடரேட்டா கவிதை
நீ படிப்பியக்கா, அழகா சொல்லுவியே. என்ன ஞாபகம் வச்சிருக்கியா?
நல்லா ஞாபகம் வச்சிருக்கேன், மனப்பாடமா தெரியும் இந்த கவிதை.
மனப்பாடமா? செக் பண்ணலாமா?
பாத்துடலாமா?
பாடு சொல்லுவாப்பா.
நாணியரின் நாணத்தை கேள், அவசர இரைச்சலிடையே அமைதியாகச் செல், மௌனத்தின் நிம்மதியை நினைவில் கொள், முடிந்தவரை சரணடையாமல் அனைவருடனும் நல்லுறவு கொள், உன் உண்மையை இதமாக தெளிவாக கூறு, பிறர் கூறுவதை கவனி, மந்த மூடர்களாய் இருப்பவர்களிடமும் சொல்வதற்கு அவர்களிடம் ஒரு கதை உண்டு, உரக்க பேசுபவர்களையும் ஆத்திரக்காரர்களையும் தவிர், அவர்கள் எப்போதும் உள்ளத்தில் வெறுப்பை உருவாக்குபவர்கள்.
ஆஹா, உண்மை,
பிறருடன் ஒப்பிட்டால் உனக்கு கசப்பும் சலிப்புமே மிஞ்சும்.
அருமை.
பிறருடன் ஒப்பிட்டால் உனக்கு கசப்பும் சலிப்புமே மிஞ்சும்.
கசப்பும் சலிப்பும்
உன்னை விட உயர்ந்தவர்களும் தாழ்ந்தவர்களும் எப்போதும் உண்டு.
அருமை.
உன் சாதனைகளை மகிழ்வுடன் அனுபவி, அதேபோல் உன் திட்டங்களையும் மகிழ்ச்சியோடு அணுகு.
ஆஹா,
உன் வாழ்க்கை பாதை எவ்வளவு சாதாரணமாக இருந்தாலும் அதில் ஆர்வம் கொள்.
ஆஹா,
கால மாற்றங்களில் இதுவே உனது நிரந்தர செல்வம்.
நிரந்தர செல்வம்.
தொழிலில் எச்சரிக்கையோடு இரு, அதில் ஏமாற்றங்கள் இருப்பதை மறுக்காதே. அதில் நன்மைகள். தொழிலில் எச்சரிக்கையோடு இரு, உலகில் ஏமாற்றங்கள் அதிகம், ஆனால் அதில் நன்மைகள் இருப்பதை மறுக்காதே.
அதிகம். சூப்பர்.
அதாவது உயர்ந்த இலக்குகளுக்காக உழைப்பவர் பலர். வெற்றிக்கான வீர முனைப்பு உலகம் முழுவதும் எப்போதும் வெற்றிக்கான வீர முனைப்பு இருக்கிறது.
உலகம் முழுவதும் வெற்றிக்கான ஒரு அமைப்பு இருக்கிறது.
நீ நீயாக இரு.
அருமையான வார்த்தை. நீ நீயாக இரு.
அன்பு காட்டுவதாய் நடிக்காதே, அன்பை ஏளனப்படுத்தாதே. எல்லா விரோதங்களுக்கும் ஏமாற்றங்களுக்கும் அப்பாலும் அன்பு ஓர் நிரந்தர பசுமை. வயதுகளின் ஆலோசனைகளை அனுமதி. இளமையின் வேகத்தை நிதானமாக்கி உள்ளே உரம் பெறு, பலம் பெறு.
பலம் பெறு.
இது எதிர்பாரா தாக்கங்களிலிருந்து உன்னை பாதுகாக்கும்.
பாதுகாப்பு.
கற்பனைகளால் மனதை வருத்திக் கொள்ளாதே. அசதியும் தனிமையும் அச்சங்களை பிரசவிக்கும்.
அச்சங்களை பிரசவிக்கும்.
முழுமையான கட்டுப்பாடுடன் உனக்கு நீயே சலுகைகள் எடுத்துக்கொள்.
உனக்கு நீயே எடுத்துக்கொள்.
நீ இந்த பிரபஞ்சத்தின் குழந்தை.
குழந்தை
மரங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் உள்ளது போலவே உனக்கும் இங்கே உரிமைகள் உள்ளன.
நட்சத்திரங்களுக்கும் வந்து போல உரிமைகள் உண்டு.
புரிந்தாலும் புரியாவிட்டாலும் பிரபஞ்சம் தன் விதிப்படி இயங்கிக் கொண்டே இருக்கும். உன் உழைப்பும் கனவும் எதுவாயினும் உள்ளே உனக்கோர் இடம் செய்து கொள்.
பொய், புரட்டு, பகற்கனவுகளை மீறி உலகம் அழகானதுதான்.
உலகம் அழகானது தான்.
இன்புற்றிரு, இன்புற்றிருக்க முனை.
இன்புற்று இருக்க முனை. ஆஹா,
இதுதான் தம்பி டெசிடரேட்டா கவிதை.
சூப்பர்க்கா.
அடிப்படை அவசியங்கள் அப்படிங்கிறது. இதை வந்து 1972ல எர்மன் அப்படின்றவர் பிரசுரம் பண்ணியிருக்கார்.
ம். ஆ.
இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, 1692லயே இந்த கவிதை வந்து பால்டிமர்ன்ற நகரத்தில் ஒரு தேவாலயத்தில் தாமிர இதில் பொறிக்கப்பட்ட ஒரு இதாக இருந்ததாம் பட்டயத்தில், தேவாலயத்தில்.
செயின்ட் பால், புனித பால் தேவாலயத்தில்.
இது அப்போ எர்மனுக்கு எப்படி வந்தது? அந்த பால்டிமருக்கு அவர் போனது கூட இல்லையா. ஆனால் எர்மனோட கனவுல இந்த கவிதை ஒவ்வொரு வரியாக வந்து அதை தான் பிரசுரித்ததாக அவர் சொல்லியிருக்கார் எர்மன் வந்து. இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாரு.
இதான் ஞானியரின் ஞானத்தை கேள்.
நிச்சயமா இந்த கவிதை வந்து எல்லாரும் படிக்கப்பட வேண்டிய ஒரு பொக்கிஷமான ஒரு விஷயமா நான் பார்க்கறது. அடிக்கடி இதுல இது ஒவ்வொரு வரிக்கும் ஒரு மாபெரும் ஒரு வேதம் ஓதப்படுது. அதுதான் இதுல பெரிய விஷயம்.
புரிந்தாலும் புரியாவிட்டாலும் பிரபஞ்சம் தன் விதிப்படி இயங்கிக் கொண்டே இருக்கும். இதானக்கா ரகசியம் ஈர்ப்பு விதியில சொல்றாங்க.
நிச்சயமா. அது மாதிரி இது பாரு, உலகில் இந்த தொழிலில் எச்சரிக்கையோடு தொழில் செய்யற ஒவ்வொருத்தரும் எச்சரிக்கையோடு இரு. உலகில் ஏமாற்றம் அதிகம், ஆனால் அதுல நன்மை இருக்குன்றதை மறுக்காத.
அதிகம்.
எந்த ஏமாற்றம் இருந்தாலும் அதுல நன்மை இருக்குன்றதை மறுக்காத அப்படின்னு அருமையா ஒவ்வொரு வரிக்கும் ஒரு வேதமே ஓதப்படும். எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு புத்தகம் தம்பி. தேவைகள் ஆசைகள், டாக்டர் ருத்ரன் எழுதினது.
தேவைகள் ஆசைகள்.
நன்றி, வாழ்க வளமுடன்.
நன்றி, வாழ்க வளமுடன். சிறப்பு.